flight இல் ட்ராவல் பண்ணும்பொழுது எந்தெந்த பொருளை எடுத்துகிட்டு போகணும், எந்தெந்த பொருளை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ற கட்டுப்பாடுகளை விமான நிறுவனங்கள் வச்சிருக்காங்க. குறிப்பாக லைட்டர், பேட்டரி, கத்தி போன்ற கூர்மையான பொருட்கள் எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதை குறித்து நாம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் விமானங்களில் காய்ந்த தேங்காயை எடுத்து செல்ல அனுமதி கிடையாது அப்படின்றது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? தேங்காய்கள் கடினமான ஓடுகளையும் அதுக்குள்ள ஈரப்பதத்தையும் கொண்டிருக்கும். விமானம் அதிக உயரத்தில் பறக்கும்போது காற்று அழுத்தத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால தேங்காய் உடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால தடை இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம விமான நிலையங்கள்ல ஒரு சில திரவங்கள் எடுத்து செல்வதற்கு கடுமையான விதிகள் விதிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை திரவத்தை தேங்காய்க்குள்ள மறைச்சு வச்சு எடுத்து போக வாய்ப்பு இருக்கிறதுனால பயணிகள் காய்ந்த தேங்காயை எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கு. flight இல் அதிகமாக போற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.